அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நேற்றைய வகுப்பிலே மத்துடைய எழுத்துக்கள், அதாவது வாவ், அலிஃப், யா சுக்கும் பெற்று அதற்கு முன்னால் தோதுவான் ஹரக்கத்து வந்தால் எவ்வாறு ஓத வேண்டும் என்கின்ற சம்பந்தமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலே அதாவது ஃபத்ஹத்தைன், கசரத்தைன், லம்மத்தைன் என்று சொல்லப்படுகின்ற குறி அடையாளம், அதே போன்று ஃபதஹ் மத்தி, கசர் மத்தி, லம்மு மத்தி என்று சொல்லப்படுகின்ற குறி அடையாளங்கள் வந்தால் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்கின்ற சம்பந்தமாக பார்ப்போம். சகோதரர்களே, இந்த அதாவது இரண்டு ஃபதஹ்கள் சேர்ந்து வருகின்ற இந்த குறி அடையாளத்துக்கு ஃபத்ஹத்தைன் என்று சொல்வோம். ஃபத்ஹத்தைன் என்று இந்த குறி அடையாளத்துக்கு சொல்வோம். இதனுடைய சத்தமாக அதாவது ப என்கின்ற எழுத்தோடு ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வருகின்ற சத்தத்தில் இதனை உச்சரிக்க வேண்டும். பன் என்று இவ்வாறு உச்சரிக்கப்படும். பன், தன், சன், ஜன், கன், லன், மன், வன், ரன் இவ்வாறு ஒரு எழுத்துடன் ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வருகின்ற சத்தத்தில் ஃபதஹத்தைன், கசரத்தைன், லம்மத்தைன் மூன்று உச்சரிக்கப்படும். அதே போல சகோதரர்களே, உங்க அதாவது நீங்கள் குர்ஆனிலே அவதானிக்கலாம், ஃபதஹத்தைனுக்கு பின்னால் எல்லா இடங்களிலும் பின்னால் ஒரு அலிஃப் சேர்ந்ததாக வரும். ஏனென்றால் அது நிறுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் அதனை நீட்டி நிறுத்த வேண்டும் என்கின்ற அடையாளத்துக்கு வரக்கூடிய ஒரு அடையாளமாகும். எனவே பின்னால் இருக்கின்ற இந்த அலிஃபை பொறுத்தவரையில் இது ஃபதஹத்தைன் என்பதை காட்டுவதற்காக வரக்கூடிய அலிஃப் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஃபதஹத்தைன் வந்தால் பன், அதாவது ஒரு அதாவது ஃபதஹ் செய்யப்பட்ட எழுத்தோடு ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வரக்கூடிய சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். அதே போன்று இரண்டாவது குறி அடையாளம் கஸ்ரத்தை, இரண்டு கசர்கள். இந்த கஸ்ரத்தைனை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்றால் பின் என்று உச்சரிக்க வேண்டும். அதாவது ஈ சத்தத்தோடு சேர்ந்து இன்னும் ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வரக்கூடிய சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். இந்த இரண்டாவது கசரு ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனுக்கு பதிலாக வந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இந்த உதாரணத்தை நாம் பின் என்று வாசிப்பது போன்று இதனையும் பின், தின், சின், ஜின், கின், லின், மின், வின், ஹின், இன் இவ்வாறு ஈ சத்தத்தோடு ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வரக்கூடிய சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். மூன்றாவது குறியடையாளமான லம்மத்தை, இரண்டு லம்மத்துகள் மாறி வந்திருக்கிறது. எனவே இந்த இரண்டு லம்மத்தை வரக்கூடிய இந்த இதனை உ சத்தத்தோடு ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வரக்கூடிய சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக புன், துன், சுன், குன், ஜுன், லுன், முன், ருன், வுன் இவ்வாறு வரக்கூடிய இந்த உதாரணங்கள். எனவே ஃபதஹத்தைன், கசரத்தைன், லம்மத்தைன் என்கின்ற இந்த குறியடையாளங்கள் இதனை உச்சரிக்கின்ற நேரத்தில் ஒரு எழுத்துடன் ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வரும் சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக அஹதுன், அஹதுன், அதாவது இதனை இவ்வாறு இந்த எழுத்துடன் ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வருகின்ற சத்தத்தில் இந்த லம்மத்தை உச்சரிக்கப்படும். அதே போன்று கசபின், இந்த கசர் செய்யப்பட்ட பாவோடு ஒரு சுகுன் செய்யப்பட்ட நூனை இணைத்தால் வருகின்ற சத்தத்தில் க ச பின் கசபின், அதனை இவ்வாறு உச்சரிக்க வேண்டும். எனவே அஹதுன், கசபின், ஜமீலன், அலீமன், நூரன், ஹாமியத்தன், நாருன், இவ்வாறு ஃபதஹத்தைன் கசரத்தைன் லம்மத்தைன், அதாவது இந்த மூன்று குறியடையாளங்களும் இன் சத்தத்தை சேர்த்ததாக உச்சரிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று ஹரக்கத்துகளுக்கும், அதாவது ஃபதஹத்தைன் கசரத்தைன் லம்மத்தைனுக்கு பொதுவான ஒரு பெயர் சொல்லுவோம், தன்மீன் என்று. அதாவது தஜ்வீதுடைய பாடத்திலே பாடத்தை நாம் கற்கின்ற நேரத்தில் தன்மீன் தன்வீன் என்று சொல்வோம். தன்மீன் என்பது ஃபதஹத்தைன் கசரத்தைன் லம்மத்தைன் என்பதற்கு நாம் சொல்லுகின்ற இன்னும் ஒரு பெயர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற சகோதரர்களே, இதனை தொடர்ந்து வருகின்ற இன்னும் ஒரு குறி அடையாளம் தான் ஃபதஹு மத்து, கசர் மத்து, லம்மு மத்து என்று மூன்று மத்துகள் இருக்கிறது. இதனை உச்சரிக்கின்ற நேரத்தில் ஃபதஹு மத்து என்பதை ஆ சத்தத்திலும், கசர மத்து என்பதை ஈ சத்தத்திலும், லம்மு மத்து என்பதை உ சத்தத்திலும் உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக அல்லாஹு, இந்த லாமிலே இரண்டாவது லாமிலே இருக்கின்ற இந்த ஃபதஹு மத்தை ஆ சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். இதனை எம்மில் யாரும் அ சத்தத்தில் உச்சரிப்பில்லை, அல்லாஹு என்று நாம் யாரும் வாசிப்பது கிடையாது. மாற்றமாக அல்லாஹு, இதன் இந்த லா என்கின்ற இதனை ஆ சத்தத்தில் கனமாக உச்சரிக்க வேண்டும். அதே போன்று பிஹி கசர் மத்து வந்திருக்கிற இந்த ஹீக்கு, எனவே ஈ சத்தத்தில் நீட்டி உச்சரிக்க வேண்டும். குர்ஆனிலே தஜ்வீதுக்குரிய அடையாள குர்ஆனில் அந்த ஹீக்கு பின்னால் ஒரு சிறிய ஒரு யா இடப்பட்டிருக்கும். இவ்வாறு சிறிய ஒரு யா இருக்கும். இந்த யா இதனை ஈ சத்தத்தில் நீட்டி ஓத வேண்டும் என்பதை காண்பிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அடையாளம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று லம்மு மத்து வந்தால் ஊ சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். அந்த ஹூக்கு பின்னால் சிறிய ஒரு வாவ் இடப்பட்டிருக்கும். எனவே இந்த வாவை வைத்து இதனை லம்மு மத்து, எனவே இதனை ஊ சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். எனவே அடுத்த குறி அடையாளமான ஃபதஹு மத்து, கசர் மத்து, லம்மு மத்து ஆ இ உ சத்தத்தில் உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு இந்த குறி அடையாளங்களை தெரிந்து ஒழுங்கான முறையில் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களை மாக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.